வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமணர் சுற்று அரிட்டாப்பட்டியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அரிட்டாப்பட்டி வந்து தமிழ்நாட்டின் பசுமையான நிலப்பரப்புகளில் வந்து அமைந்துள்ள ஒரு விசித்திரமான கிராமமாகத்தான் இருக்கிறதா. பழங்கால ஜெயின் நினைவு சின்னங்கள் மற்றும் வந்து இயற்கை காட்சிகளின் ஒரு பொக்கிஷத்துடன் வந்து உங்களை வந்து அழைக்கிறதுன்னு சொல்லலாம். வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி வந்து ஒரு மாயமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு வசீகரிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை வழங்குகிறதுன்னு சொல்லலாம். அரிட்டாப்பட்டியின் வந்து கி கிரீடத்தில் உள்ள மிக முக்கியமான மகுடங்களில் ஒன்று தான் இந்த சமணர் மலை குகைன்னு சொல்லக்கூடிய கோயில். இது வந்து இயற்கையான பாறை அமைப்பில் வந்து செதுக்கப்பட்ட ஒரு உன்னதமான சரணாலயமாகவும் காணப்படுகிறது. கிறிஸ்துக்கு பின் வந்து எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சமண தீர்த்தக்காரர்களின் நேர்த்தியான சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளின் களஞ்சியமாகவும் காணப்படுகிறது. இது வந்து சமண துறவிகளால் வந்து வடிவமைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கவனத்தை வந்து ஈர்க்கக்கூடிய மாதிரி மற்றொரு அற்புதமான கட்டிடம் பஞ்ச பாண்டவர் குகையாகவும் காணப்படுகிறது. இது வந்து ஒரு காலத்துல வந்து ஜெயின் துறவிகளின் ஒரு புனிதமான களமாகவும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தீர்த்தக்காரர்களை வந்து சித்தரிக்கும் அந்த ஏராளமான சிற்பங்கள் மற்றும் தமிழ் பிராமணி எழுத்துக்களால் வந்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்களால் வந்து குகையும் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த குகை வந்து ஜெயினின் சமூகத்தின் வளமான கலாச்சார மத மரபுகளுக்கு வந்து ஒரு நுழைவாயிலாகவும் செயல்படுகிறதாம். பண்டைய இந்திய கலை மற்றும் கட்டிடக்கலையின் ஒரு பரிமாண வளர்ச்சியின் ஒரு நுண்ணறிவு பார்வையை வழங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இயற்கை சாகசத்தில் வந்து மயங்குபவர்களுக்கு வந்து ஒரு நல்ல இடம்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சமணர் சுற்று அரிட்டாப்பட்டியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.